மங்கள்வார் இயந்திரம். சுபாரி. இந்தியாவின் கடலோரப் பகுதிகளில் காணப்படும் அரேகா கேட்டெச்சு மரத்தின் விதைகள். வெற்றிலை. பாக்கு என்பது ஒரு கடினமான கொட்டை. இது மனித வாழ்க்கையின் கஷ்டங்களை குறிக்கிறது. நாம் அதை கடவுளுக்கு வழங்கும்போது நமது கஷ்டங்களை கடவுள் தீர்க்க வேண்டும் என்று நம்புகிறோம். கடினமான பாக்கு வலிமை, நீண்ட ஆயுள் மற்றும் செழிப்பை குறிக்கிறது என்று நம்பப்படுகிறது. எந்தவொரு Poojai சடங்கிலும் நவக்கிரகங்கள் அல்லது பிற தெய்வங்களின் சிலைகள் இல்லை என்றால் அவற்றுக்கு மாற்றாக ஒரு பாக்கு பயன்படுத்தப்படுகிறது. பாக்கு பிரம்மாவையும், வெற்றிலை விஷ்ணுவையும், சுனாமி சுண்ணாம்பு சிவனையும் மகிழ்விக்கிறது. சரக சம்ஹிதை, சுஷ்ருத சம்ஹிதை மற்றும் பிரம்ம வைவர்த்த புராணம் போன்ற பல ஆயுர்வேத நூல்களில் பாக்கு பயன்பாடு குறிப்பிடப்பட்டுள்ளது. இது பாரம்பரியமாக வெள்ளையர், தொழுநோய், இரத்த சோகை மற்றும் உடல் பருமன் போன்ற பல நோய்களுக்கு சிகிச்சையளிக்க பயன்படுகிறது. உலர்ந்த கோட்டைகள் ஒரு தூண்டுதலாகவும் மூச்சுத் திணறலாகவும் செயல்படுகின்றன மற்றும் செரிமானத்திற்கு உதவும் உமிழ்நீரை அதிகரிக்கின்றன.